இப்போது இவங்க வெளியூர் வெளியூர்லேருந்து நம்மள்கிட்ட கொடுத்து விட்டுருக்காங்க. இது அளவு ப்ளவுஸ். இந்த அளவு ப்ளவுஸை இப்படி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மீட்ரு கிளாத் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்குறேன், ப்ளவுஸை பார்த்தேன், அளவு ப்ளவுஸை பார்த்தேன்னா சொல்கிறேன். இந்த ப்ளவுஸும் நான் தச்சு கொடுத்து விட்டது தான், ரவுண்டு கழுத்து நெக்கு. இந்த ப்ளவுஸோட அளவு வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் தான் வச்சு வெட்ட போகிறோம். சாதாரணமாக எத்தனை இன்ச்சு இருக்கும் அப்படின்னா, இது வந்து நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவு இருக்கும். ஏன்னா நான் அளக்கலை, அப்படியே பார்த்துட்டு நம்மளுடைய கெஸ்ஸிங்கில் தான் சொல்கிறேன் நான். இது வந்து நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான ப்ளவுஸு தான். அதுக்காக பாருங்கள், இது அளவு ப்ளவுஸு. இந்த அளவு ப்ளவுஸை நம்ம தனியாக வச்சுருவோம். இப்போ பிட்டு வந்து எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கள், எல்லாமே சூப்பர் கிளாத்து, எல்லாம் ஒரு மீட்ரு பிட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு ப்ளவுஸ். நம்ம பாப்ளின், அதாவது காட்டனில் வந்து அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அஞ்சுமே சூப்பர் கலராக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது, கலரும் நல்லா இருக்குது. இப்போ அந்த கஸ்டமருக்கு நம்ம அந்த அஞ்சு ப்ளவுஸும் நல்லா சாதாமாக சாதா ரவுண்டு நெக் வச்சு தான் நம்ம கட் பண்ணி வெட்டி தைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம டூ ஃபீட் பிட்டுன்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து மூணு பிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ மொத்தம் எட்டு ப்ளவுஸ் இருக்கா? எட்டு ப்ளவுஸும் வந்து இந்த நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு தான் நம்ம தைக்க போகிறோம். இது எப்படி கட் பண்ணுறது, கட் பண்ணி தச்சு அவங்களுக்கு பட்டன் வீப்பட்டி கொக்கி பட்டியெல்லாம் வச்சு எப்படி நம்ம தச்சு கொடுக்கறது அப்படிங்கிறத ப்ளவுஸை நான் கட் பண்ணும்போது சின்னதாக ஷார்ட்ஸ் போடுறேன். அதுக்கப்புறம் தச்சுட்டு போடுறேன். எப்படி தைக்கிறேங்கிறத உங்கள்கிட்ட நான் தெளிவாக தச்சுட்டு ப்ளவுஸை காட்டுறேன். ஓகே, இப்போ நம்ம அந்த எட்டு ப்ளவுஸையும் தைப்போம், கட் பண்ணி தைக்கலாம்.
ஆ, என்னப்பா பண்றீங்க?
ஏன் சாமி ஜாக்கெட்டெல்லாம் இந்த எட்டு ஜாக்கெட்டும் தச்சாச்சுமா.
ஆ.
இதுதான் லாஸ்ட்டு ஜாக்கெட்டு, தச்சுட்டேன்.
ஆ. ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கை வந்து இந்த நம்ம சுற்றி இருக்கோம் இல்லையா ஜாயிண்ட்டு, இந்த ப்ளஸ் வந்து கரெக்டாக இருக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
கை நம்ம இப்படி சுற்றி வரும்போது இந்த ப்ளஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும்.
ஆ.
இது இப்படி இருந்தால் தான் அந்த ஜாக்கெட் வந்து படிமானமாக நம்மளுக்கு அமையும். ஓகேவா?
ஆ.
இந்த மாதிரி நம்ம எப்படி கை சு காட்டு கை எப்படி சுற்றி இருக்கோம்னா
ஆ.
சுற்றிட்டு நம்ம ஓவர்லாக் போட்டுக்கிட்டோம்.
ஆ.
அப்புறம் இந்த ஜாயிண்ட்டு இந்த இருக்குல்ல, இங்கேருந்து டாட் போட்டு இப்படியே நம்ம ஒரு ஜாயின் போட்டுக்கிட்டோம்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு.
ஆ.
இப்போ நம்ம எல்லா ப்ளவுஸும் தச்சுட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே பாய்.
ப்ளவுஸு தச்சிட்டீங்களா?
ஆ தச்சுட்டேம்மா.
ஆ.
தாத்தா வந்து மெக்கோல்பட்டியிலேருந்து ஒரு கஸ்டமர்கிட்ட எட்டு ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்தார்.
ஆ. ஆ.
எட்டு ப்ளவுஸுமே நம்ம வந்து தச்சாச்சு.
ஆ.
இதுக்கு கொக்கி கட்டி கொடுக்க வேண்டியதான். எப்படி தச்சிருக்கோன்னா, இது வந்து நம்ம இந்த பாருங்க, கழுத்து வந்து ரவுண்டு நெக்கு தான்.
ம். ஆ.
கைக்கும் வந்து நம்ம தையல் கொடுத்துக்கிட்டோம்.
ஆ.
கழுத்து ரவுண்டு நெக்கு அப்படியே ரெண்டு தையலாக ஊசியோட தையல் ஒன்று, மிதியோட தையல் ஒன்று போட்டுக்கிட்டோம்.
ஆ.
இப்போ நம்ம எட்டு ப்ளவுஸும் தச்சாச்சு.
ஆ.
இப்போ உங்களுக்கு நீங்கள் ஸ்கூல் போகிறீங்க, உங்களுக்கு தைக்கணும்னு ஆர்வம் வருதா பாப்பா?
ஆ வருதுவா.
கற்றுக்குறீங்களா லீவ் டைமில்?
ஆ.
சரி, ஃபஸ்ட்டு என்ன கற்றுக்கணும்னு உங்களுக்கு ஆசை? சுடியா ப்ளவுஸா?
ஆ, ஃப்ராக் மாதிரி.
ஃப்ராக் கற்றுக்கணுமா? Very good. இப்போ நம்ம எல்லா ப்ளவுஸும் தச்சிட்டோம்.
ஆ.
இதுக்கெல்லாம் ஊக்க கட்டி அந்த கஸ்டமர்கிட்ட கொடுப்போம் நம்ம.
ஆ. ஆ.
ம் இப்போ ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து நூற்றி இருபது ரூபா தான் சொல்லியிருக்கோம்.
ம். ஆ.
அதனால் நம்ம அந்த எட்டு ப்ளவுஸுமே சூப்பராக அந்த கஸ்டமரு சந்தோஷமாக நம்மக்கிட்ட. இப்போ நம்ம எட்டு ப்ளவுஸும் சாதா ப்ளவுஸு ரவுண்டு நெக் வச்சு தச்சாச்சு.
ம்.
பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ நம்ம எட்டு ப்ளவுஸும் சாதா ப்ளவுஸு ரவுண்டு நெக் வச்சு தச்சாச்சு. பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இப்போ அது எட்டுக்கும் வீப்பட்டி இதிலே தச்சு விட்டோம். அதனால நம்ம கொக்கி கட்டிட்டு கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம், இல்லைன்னா தாத்தாட்டே கொடுத்து விட்றலாம். ஓகே
ஓகே.
அப்படியே ஒரு ஃபோன். இப்போது அந்தந்த வீப்பட்டிக்கு நேராக நம்ம இது மாதிரி மார்க் போட்டுக்கிறோம். நான் அது மாதிரி ஒவ்வொரு வீக்கு நேராகவும் நான் மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த ஊசியை வச்சு நம்ம ஊக்க கோர்த்துக்கிடுவோம், ஐ ஊக்க கோர்த்துக்கிடுவோம். நேராகவும் நம்ம மார்க் போட்டிருக்கோம். நம்ம இந்த பாருங்க, அவ்வளோதான். இது மாதிரி எடுத்துக்கிட்டு நல்லா அப்படி தூக்கி இது மாதிரி செஞ்சுக்கணும். செஞ்சுட்டு ஊசியை எடுத்துடணும். எடுத்து வச்சுட்டு ஊக்கு இருக்கு பாருங்கள், ஐ ஊக்கு. இதை வந்து அவ்வளோதான், இப்படி கோர்த்துக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ நம்ம ஐ ஊக்கு அஞ்சும் கோர்த்துக்கிட்டோம் பாருங்கள். அந்த ஊசியை வச்சு நம்ம கோர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம நூல் கோர்த்து கட்ட வேண்டியது எல்லா. அது மாதிரி இதோட தச்ச ஏழு ஜ மொத்தம் எட்டு ப்ளவுஸு, எட்டு ப்ளவுஸும் இதே மாதிரி கோர்த்து கட்டிட்டு உங்கள்கிட்ட நான் எட்டு ப்ளவுஸையும் எப்படி நான் ஊக்கு கட்டியிருக்கேங்கிறத காட்டுறேன். ஓகே, இப்போது நம்ம ஊக்கு அஞ்சு ஊக்கும் கட்டிட்டோம் பாருங்கள். நல்லா மொப்பட்டை ஊசியால் கோர்த்துக்கிட்டோம். கோர்த்து நம்ம ஊக்கு கட்டியாச்சு. அந்த ஏழு ப்ளவுஸுக்கும் ஊக்கு கட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே, இப்போ ப்ளவுஸ் எல்லாத்துக்கும் நான் வந்து ஹை ஊக்கு கட்டியாச்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக நம்ம அந்தந்த லைனுக்கு அந்தந்த வீப்பட்டிக்கு நேராக நம்ம எட்டு ப்ளவுஸுக்கும் ஹை ஊக்கு கட்டியாச்சு. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்திங்களா? நான் அதுக்காக தான் பெண்களாகிய நம்மளுக்கு ஒரு கைத்தொழில் இருக்கணும். அவங்க அவங்களுக்கு எந்தெந்த தொழிலில் ஆர்வம் இருக்கோ அந்த தொழிலில் ஆர்வம் ஆர்வம் இருக்கணும். நம்மளுக்கான வருமானங்கள் வரணும். நம்ம குழந்தைகளை படிக்க வைக்கலாம். நம்மளுடைய தேவைகளை, நம்மளுடைய வீட்டு தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு திடீர்னு பணம் தேவைப்படுது அப்படின்னா நம்மளுடைய சேவிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம ஹை ஹுக் கட்டிட்டோம், வீப்பட்டி மிஷின்லேயே தச்சு விட்டுட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸை மடித்து வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே, இப்போது நம்மளுக்கு எட்டு ப்ளவுஸும் ரெடி ஆயிருச்சு. கஸ்டமர்கிட்ட கொடுத்துட வேண்டியது. கொடுத்துடலாமா? ஓகே, மறக்காமல் நம்ம வீடியோவை பாருங்கள். வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோவாக பாருங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்மளுக்கு உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. ஓகே பாய், மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.